பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் மூர்த்தி வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கோட வந்து நிற்கிறாரு. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, எனக்கு அண்ணன்னு நீ மட்டும்தானே இருக்க, தயவுசெய்து நீ வெளியே போகாத அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க, வெண்ணிலா பண்ண தப்புக்காக நீங்கள் எதுக்கு மாமா வெளியே போகணும், நீங்கள் ரூமில் இருங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி வந்து சிவானிகிட்ட சொல்கிறாங்க, நீ தான் என் வாழ்க்கையை காப்பாற்றின, நீ இந்த மருந்தை குடித்தனால தான் வெண்ணிலா கலந்தது தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் என்னத்த பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவங்க அம்மா வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க சிவானிக்கிட்ட. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ சிவானியோட அம்மாவுக்கு வந்து கேஸோட ஸ்மெல் வருது. அப்போ உஷா வந்து ஃப்ரிட்ஜு திறக்க போகிறாங்க. அப்போ எது உஷா திறக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஏன் அண்ணி அப்படின்னு கேட்டதும் கேஸ் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள டோரை எல்லாமே ஓப்பன் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொன்னியை பிடிச்சி ஜெயா திட்டுறாங்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தான் நான் ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன் அப்படின்னு சொன்னதும், ஆமாம் நீ ஆஃப் பண்ண லட்சணம் தான் தெரிஞ்சுதே, வீட்டில் நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. எல்லாரும் ஷாக்காக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.